இங்க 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 டைரக்டர் சார்
சொல்லுங்கண்ணா. உட்காந்து பேசலாமா, அங்கே வந்து பேசணுமாண்ணா?
இங்கே உட்காந்து உட்காந்து. அவங்க
உட்காந்தே வா. சென்டரா அண்ணா கொஞ்சம் எப்படிண்ணே என்ன உட்காருங்க. சொல்லுங்க சார்.
ஹாட்ஸ்பாட் ஒன்று அளவுக்கு டூ மச்சா இல்லையே, கொஞ்சம் ஏமாத்திட்டீங்க.
அதான் சார் சொன்னேனே, அதான் சார் டூ, அதான் சென்சாரில் பிரச்சனை வராமல் எதை எந்த அளவுக்கு டூ மச்சாக போக முடியுமோ அந்த அளவுக்கு டூ மச்சா.
ஆனால் டீசெண்டாக இருந்தது. இது உங்களுக்கு உண்மையாக ரெண்டு, இவங்க ரெண்டாவது படம்னாங்க, நாலாவது படமா அஞ்சாவது படமா?
நாலாவது சார், நாலாவது சார்.
நாலாவது படம்.
ஆமாம் சார்.
ஓகே. அதே மாதிரி படத்தில் ஒரு லாஜிக் மிஸ்டேக்கு எப்படி மிஸ் பண்ணீங்க?
சொல்லுங்கள் சார். எந்த லாஜிக் சார்?
ஒருத்தர் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுத்துட்றாரு, அதான் ப்ரொடியூசரு.
ஆ ஓகே. ஆமாம்
அதுக்கப்புறம் பொண்டாட்டி உங்களுக்கு தானே சொந்தம், அந்த பொண்ணு உங்கள்கிட்ட தானே அவங்க வந்து கதை சொல்லணும். பிரியா பவானி சங்கர் அவங்களுக்குள்ளார ஒரு உறவு இருக்குது, பர்மிஷன் உங்கள்கிட்ட தானே கேட்கணும், ஏன் அப்பா கிட்ட கேட்கணும்?
ஆமாம் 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 ஆமாம். என்கிட்ட சொல்லிட்டாங்களே, நான் தான் ஒத்துக்கிட்டேனே. அப்போ நீங்கள் நீங்கள் ஒரு லாஜிக்கை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் ஏன் இல்லை இல்லை அதை நான் ஒத்து இல்லை
இல்லை இல்லை, நாங்கள் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, அந்த பொண்ணு சொல்கிறாங்கல்ல, எங்கள் அப்பா ஒத்துக்க மாட்டாரு அப்படின்றாங்கல்ல, அந்த டைம்ல நீங்கள் ஃபோன் ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா மிஸ் ஆயிருக்கும்
ஆமாம் இல்லை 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 ஏன் அப்பா ஒத்துக்கணுங்கிற? நீங்களே அந்த கம்பெனியை ஆக்குப்பை பண்ணியிருக்கணும் மருமக பிள்ளையா.
சார். அது தப்பு இல்லை, நான் அவ்வளோ மனசாட்சி இல்லாத ஆள் கிடையாது. பொண்ணை பெத்தவர், அவர்கிட்ட கொஞ்சம் பர்மிஷன் வாங்கி அதுக்கப்புறம்.
சார் அஸ்வின் சார், உங்களுக்கு ஒரு கேள்வி. அந்த டயலாக் வர்றப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது?
சார் சொல்லுங்க.
ஜாலியாக தான் சார் இருந்தது.
அந்த அளவுக்கு பக்குவமாயிட்டீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்
Thank you sir.
Director sir,
சொல்லுங்க sir.
Vishnu Vishal sir production போட்டிருந்தீங்க இங்கே.
எங்க சார்? ஆ சொல்லுங்க சார். சொல்லுங்க ப்ரோ. நீங்களா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அப்புறம் வந்து அவர் எந்த படத்தாக இருந்தாலும் ப்ரொமோஷனுக்கு வந்துடுவார். ஏன் அவர் கூப்பிடல? ஒருவே ஒரு இல்லை ஒருவேளை வந்து சிவகார்த்திகேயன் ரெண்டாயிரத்தி இருபது ஐம்பதுல வந்து சிஎம்மாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கீங்க, அந்த கோவத்துலையா இப்போ வந்து சிவகார்த்திகேயன் வந்து ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு, சரிங்களா?
இல்லை இல்லை ஓகே. யார் சார் நீங்கள்?
எதுக்கு தேவையில்லாமல் வந்து அவர் கோத்து விட்றீங்க?
அதாவது சரி ஓகே. விஷ்ணு விஷால் ப்ரோ வந்து ஏன் வர முடியல அப்படின்னா, முப்பதாம் தேதி தான் நாங்கள் ரிலீஸ் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதை பொறுத்து அவர் முன்னாடியே ஸ்கெடியூல்லாம் போட்டு அவர் வேறு ஷூட்டிங்கு போயிட்டார். அப்புறம் நாங்கள் தளபதி படம் தள்ளினதுனால நம்ம ஃபோர்டீன் பொங்கல் வரலாம், அப் அப்புறம் டுவெண்ட்டி த்ரீ அப்போல்லாம் பிளான் பண்ணதுனால இப்போ அவர் ஊரில் இல்லைன்றதுனால அவர் வர முடியல. அதுதான் ஒன்று. ரெண்டாவது கேள்வி என்னது? சிவகார் அந்த கோவத்தில் இல்லை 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 அதெல்லாம் இல்லை, அது ஒரு கற்பனை, அது ஜாலியாக வச்சோம். அது
சார். அதே மாதிரி விஜயகாந்த் ஜெயந்தி விஜய் சேதுபதி ஏன் எதிர்கட்சி தலைவராக்குனீங்க?
இல்லை சார், ஒரு சிஎம்மா ஒருத்தர் தானே சார் இருக்க முடியும். ஸோ அதனால இன்னொருத்தர் எதிர்கட்சி தலைவர்னு.
சார், ரெண்டு ரசிகர்களை காமிச்சிங்க, அது மறைமுகமா ரெண்டு நடிகர்னு தெரியுது, தாதா ராஜான்னு.
சொல்லுங்க சார். ம்
உண்மையிலேயே மனசுல அந்த ரெண்டு பேரும் வச்சு தான் பண்ணீங்களா?
உங்களுக்கு எந்த ரெண்டு பேர் சார் ஃபீல் ஆனாங்க?
அது நீங்க யார் நினைச்சீங்களோ அவங்க தான் நினைக்கிறேன்.
நான் யாரையும் நினைக்கல சார். உங்களுக்கு யார் ஃபீல் ஆனாங்களோ அவங்க.
கேட்கும் போது அசால்ட்டாக சொல்லிட்டீங்க ஜாலியான்னு.
ம்
பட் ஆனால் அந்த டைலாக் உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு ஆழமாக உங்களை காலி பண்ணுச்சுன்னு உங்களுக்கு தெரியும், குத்திச்சுன்னு தெரியும்.
ம்
பட் அந்த டைலாக்கே ஃபர்ஸ்ட் நீங்கள் அவர் ஃபோன் பண்ணும்போதே ஹாட்ஸ்பாட்டாக அது அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னீங்க.
ம்
பட் உங்களை நடிக்க வைக்கும் போது இந்த டைலாக் தான்டா அமர் சொல்ல போகிறான் அப்படின்னும் போது என்ன தோணுச்சுன்னு தான் கேட்குறோம். அதை அதே போல் இப்போ நீங்கள் கதைகள்லாம் கேட்கும்போது தூங்குறீங்களா இல்லை முழிச்சுக்கிட்டீங்களா?
ஒரே ஒரு கேள்வி, நான் நேர்மையாக கேட்டால் நீங்கள் பதில் சொல்வீங்களா?
சொல்லுங்க, கேளுங்க.
நான் வந்து நாற்பதுங்கிறது ஜென்ரலாக நான் சொன்ன ஒரு நம்பர். நான் அதுக்கு மேலேயும் கேட்டிருக்கலாம், அதுக்கு கம்மியும் கேட்டிருக்கலாம். இன்னைக்கு நீங்கள் எவ்வளோ கதை கேட்டாலும் நீங்கள் தூங்காமல் இருந்திருப்பீங்களா? நீங்கள் படத்துலேயே நான் பார்க்குறேன், தேட்டரில் அத்தனை பேர் தூங்குறாங்க. நாங்கள் யாரையும் புண்படுத்துறதுக்காக யாரும் பேசுனது கிடையாது. நான் தெளிவாகவும் நான் அதுக்கான ஒரு ஒரு வீடியோ நான் கொடுத்துட்டேன். நீங்கள் திரும்ப அது இப்போ இந்த இதில் வந்து படத்துக்கு வரும்போது நீங்கள் திரும்ப அதை பற்றி கேட்குறீங்கன்னா நீங்கள் தான் என்னை குத்த பார்த்துட்டே இருக்கீங்க.
குத்தல நாங்க, நீங்க எடுத்துக்கிட்ட விதம் இப்போ அந்த டைலாக்கே உங்களுக்கு இருக்கிறாங்க, அவ்வளோ போல்டா நீங்க நடிச்சிருக்கீங்க.
ஆ அது
இப்போ நீங்க முழிச்சுக்கிட்டீங்களா? இப்போ நடிக்கிறதுக்கான முன்னேற்றம் வந்துட்டு இருக்கீங்களான்னு தான் கேட்குறோம்.
சார், நான் உண்மையே நான் வந்து அஹ், நான் ஒரு ப்ராப்பர் ஆக்டர் நான் சொல்ல மாட்டேன். நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். இன்றைக்கி நான் விக்னேஷ் கார்த்திக் கிட்ட அவர்கிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன். நான் ஒர்க் பண்ணுற ஒவ்வொரு டேரக்டர்கிட்டையும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். அது ஒரு endless process. I'm trying to be better actor.
Okay, cool cool cool. Vignesh, உங்களுக்கு
சார், நீங்க தானு சாருக்கு வந்து நன்றி சொன்னீங்க, தெரி வந்து ரிலீஸ் ஆகி ரிலீஸ் ஆகலை அப்படின்னு. அது ஓகே, தேட்டர் கிடைக்கல.
ஆமாம் சார்.
ஆனால் மங்காத்தான்னு ஒரு படம் வருது, அதை ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
மங்காத்தாவும் வராமல் இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும். பட் ஆனால் மங்காத்தா வந்து முன்னாடியே டேட் போட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் கேட்க முடியாது. நாங்கள் வரலாம்னு நினைக்கும் போது தான் அவ தெரிய டேட் போட்டாங்கன்றதுனால அவங்க கிட்ட கேட்டோம் சார். சொல்லுங்க ப்ரோ.
கள்ளக்காதல் அதிகமா ஆதரிக்கிறீங்களோ?
அதான் இன்னும் நீங்கள் பேசலையே அப்படின்னு பார்த்தேன். லேட்டாக பேசினாலும் லேட்டஸ்ட்டாக கள்ளக்காதல
இல்ல, அந்த அங்கே கள்ளக்காதலுக்கு பயங்கரமா ஒரு பிலாசபிலாம் சொல்றீங்க.
சசிகுமார் சார் ஒரு டைலாக் சொல்லியிருப்பார்ல.
பின்னாடி இருந்து இவர் தான் எமோஷன் ஆவார்னு பார்த்தேன். இதுவே தப்பா இருக்குதே, பொண்ணை லவ் பண்ற மாதிரி வருதேன்னு நினைச்சேன்.
ஓகே,
பட் ஆனா அதை விட பெரிய குண்டு கூட இருக்கிற ஃப்ரெண்டு துரோகம் பண்ற மாதிரி ஒண்ணு வச்சீங்கல்ல. அவ
கேள்வியை திரும்பி கேளுங்க சார். ஃபர்ஸ்ட் கேட்டீங்களா, கேளுங்க.
இல்ல, கள்ளக்காதல் தானா?
இல்லை சார், காதல் எது சார் நல்ல காதல் கள்ளக்காதல் எல்லாமே காதல் தானே சார். அதான் மாதிரி தான். பட் அது சரியா தப்பான்றது அகைன் அவங்க அவங்களோட, அதுக்குன்னு கள்ளக்காதலை ஆதரிக்கிறேன் அப்படி எடுத்துக்காதீங்க.
இல்லை சார், இல்லை சார், ஒருத்தருக்கு துரோகம் பண்ணாவே அது கள்ள காதல் கணக்கு தானே சார் அது வருத்தம். அப்புறம் எப்படி சார் அது நல்ல காதல் எல்லாமே சொல்ல முடியும்?
அந்த ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தானே, புருஷனுக்கு தான் அது கள்ளக்காதல், அவங்க ரெண்டு பேருக்கு அது நல்ல காதல் தானே.
அதே அதே போல இப்போ இருக்க ஜென்ரேஷனையும் கொச்சையா தான் சொல்ல வர்றீங்க.
அந்த எந்த ஜென்ரேஷனு?
அந்த பொண்ணு வந்து ஆல்ரெடி பாய் ஃப்ரெண்ட் செக்ஸ் வச்சுக்கலாமா பொண்ணு பார்க்க வரும்போது கேட்குது.
எந்த பொண்ணு?
அந்த செகண்ட் இது
அந்த பொண்ணு ஏன் கேக்குது? அந்த வந்த வந்தவர் என்ன சொல்றாரு?
யாருன்னே தெரியாது.
பொண்ணுங்களுக்கெல்லாம் முடி வளர்க்க தான் தெரியும், முடிவெடுக்க எங்க தெரியும் அப்படின்னு கேட்கிறாரு. என் பையன் நான் சொல்றதை தட்டி தட்ட மாட்டான், உன் பொண்ணுகிட்ட என்ன கேட்டுக்கிட்டு நீ கல்யாணம் பண்ணி வை அப்படின்னு சொல்றாரு. அவர் மேல இருக்கிற கோவத்துல அந்த பொண்ணு அப்படி பேசுறா. அது எப்படி சார் தப்பாகும்?
இல்ல, நீங்க அதுக்கு எக்ஸ்ட்ரா டைலாக் கொடுத்தீங்களோ அப்படின்னு சொன்ன லவ் ஸ்டோரின்னு ஒன்று வந்ததுல, அதுல இப்போ லேட்டஸ்டா வரும்போது அதுல பாட்டி சொல்லுவாங்க, பாட்டி போய் நீ இது பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஓகே,
ஸோ இதுல வந்து இந்த பொண்ணு டைரக்டா அப்பா உக்காந்துட்டு இருக்கும்போதே கேட்குதே, இவ்வளவு தெரியுமா, நம்ம தமிழ்நாட்டு பொண்ணுங்களை அப்படி கேட்க முடியுமா, கேட்குறாங்களா அப்படின்ற மாதிரி தோணுது.
ஆ கரெக்ட். இவங்க கே கேட்டதுக்கு தானே தம்பிராமையா சார் வந்து கிளைமேக்ஸ்ல பதிலடி கொடுக்குறாரு. நான் இது இதுதான் கிளைமேக்ஸ் அப்படின்னு முடிச்சிருந்தேன்னா நீங்க சொல்றது கரெக்ட். அதுக்கப்புறம் சார் வந்து பேசுறாருல்ல, நீ சொன்னது தப்பு அப்படின்ட்டு அவர் ஏன் பேசுறாருன்னா, சில பேருக்கு சில விதத்தை சில விஷயத்த சொல்ற விதத்துல சொன்னதான் புரியும், அதே அதுவே நீ தானமா சொன்ன அப்படின்ற மாதிரி சொல்றாருல.
அ- அஸ்வின் அஸ்வின் ப்ரோ, நீங்க அண்ணன்
அடுத்த படத்துல ரெண்டு ரசிகர்களையும் திட்ட மாட்டீங்க, அவரை மட்டும் திட்டுவீங்கன்னு நினைக்கிறேன்.
நாங்க எந்த ரசிகர்களை திட்டணும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு தெரியல. நாங்க நாங்க யாரையும் யாரையும் சும்மா கற்பனையா நினைச்சு திட்டணும் சார்.
ரெண்டு பெரிய ஹீரோ தானே.
சார், ஒரே நிமிஷம். ஆக்சுவலாக மங்காத்தா தேரி ரெண்டும் வந்தால் தான் நல்லா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். அது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, அவரு சும்மா கற்பனையா பேசுறாரு, அதை கண்டுக்காதீங்க.
விக்னே விக்னேஷ்ஜி
சொல்லுங்க சார். நன்றி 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 சார்.
விக்னேஷ்
நன்றி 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 சார்.
விக்னேஷ்ஜி, நீங்க சொன்னீங்க அவர்கிட்ட ரெண்டு ஹீரோ, நீங்க எந்த ஹீரோன்னு யோசிச்சுன்னு சொன்னீங்க.
சொல்லுங்க சொல்லுங்கண்ணா. ஆமா
இப்போ உங்களுக்காக விட்டு கொடுத்துருக்காருல்ல, அந்த படத்தோட ஹீரோ தானே கலாய்ச்சிருக்கிறீங்க.
ஆமா,
தெரி தெரி படத்துல வ- அந்த பப்ளிக்கா போடுற விஜய் தானே கலாய்ச்சிருக்கீங்க.
அதான் அது நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா நான் சார் ரஜினி சாரும் பபுல்கம் போட்டிருக்காரு.
இல்லையே, அந்த ஸ்டைல்ல போடலையே இது வரைக்கும்.
இல்ல சிவாஜி பார்த்தது இல்லையா நீங்க? சிவாஜி த பாஸ் அதுல போட்டிருக்காரு.
ஏங்க கண்ணா போட்டு தாங்க போட்டிருக்காரு. த-
இது இது சார் ரஜினி சார் பண்ணாததா சார் இது?
தளபதி மட்டும் தாங்க இப்படி பண்ணிருக்காரு.
இல்ல இல்ல இல்ல, அது உங்களோட கற்பனை. சொல்லுங்க சார்.
லெஸ்பியன் என்னும் ஓர் இனச்சேர்க்கை வந்து அதை எதிர்க்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒரு வாழ்க்கை முறை அல்ல, செக்ஸில் ஒரு வகை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் இதை ஏற்றுக்கிற மாதிரியே கதையை கொண்டு போயிருக்கீங்க.
ஆமாம் சார்.
உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை சார், நான் ஏற்றுக்கிறேன் சார். அது அதான் சொன்னேனே, ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்களோட விருப்பு வெறுப்புகள் அவங்களோட உரிமை. அதை நாம இதான் சரி இதான் தப்புன்னு சொல்லி, இப்போது நீங்கள் தாடி வச்சிருக்கீங்க, தாடி வைக்கக்கூடாதுன்னு நான் சொன்னால் சரியா சார்? அது உங்களோட உரிமை இல்லை, உங்களோட விருப்பு வெறுப்பு இல்லை. அது இப்போ அரிக்கும், குளிச்சுட்டு துவைக்கிறதுக்கு இதை துவட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படிலாம் சொன்னால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தானே நீங்கள் சொல்லுவீங்க. அதே மாதிரி தானே அவங்க. இப்போ நான் லெஸ்பியன், இப்போ நான் ஒரு கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் கேவாக இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன அது பாதிப்பாக போகுது அப்படின்னு தானே நான் கேட்பேன். புரியுதுல உங்களுக்கு? ஸோ அவங்களோட உரிமை சார்.
அது ஒரு வழி குடும்ப குடும்ப அடுத்தடுத்து சங்கிலி தொடர் மாதிரி போகணுமே, அது குறையுமே. அது அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சால் அடுத்தடுத்து அந்த குடும்பத்தின் சங்கிலி தொடர் வரணும்ல, அது குறையுமே.
எது சார்? இல்லை சார், அதான் நீங்கள் இப்போ கேட்குற கேள்வி வந்து ஒரு பெரிய டிஸ்கஷன். இதை நான் ஒரு வார்த்தையில் பதில் சொல்ல முடியாது. அது உட்காந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு டிபேட்டாகவே பேசக்கூடிய ஒரு ஒரு டாபிக். ஸோ குடும்பம் தொட தொ இப்போ நிறைய பேர் அப்படின்னா ஒரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, நான் குழந்தை பெற்றுக்க மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வாழ்றாங்க. அப்போ கூட குடும்பம் தொட தொடராதே சார். அப்போ என்ன சொல்லுவீங்க?
அதான் அது தப்புன்னு சொல்லலாமே.
அதான் சார் அகைன், அப்போ ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை பெத்தே தான் ஆகணும் அப்படின்னு ரூல் கிடையாதுல்ல. நிறைய பேர் குழந்தை பெற்றுக்காமலும் வாழ்றாங்கல்ல.
ரூல் இல்லை. உங்கள் அம்மா அப்பாவும் எங்கள் அம்மா அப்பாவும் அப்படி தானே போயிருக்காங்க, அதனால கேட்குறேன்.
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எல்லாரும் குழந்தை பெற்றுக்கணும்னு ரூல்லாம் கிடையாது சார். அக்ரிமெண்ட்டை காட்டுங்க சார். சார் இல்லை இல்லை அக்ரிமெண்ட்லாம் இப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் ஒய்ஃபும் நானும் குழந்தை பெற்றுக்கணுமா வேணாமான்றது நான் தானே சார் முடிவு பண்ணணும். அது ரூல் கிடையாதுல்ல. அதே ஆமாம்மா, அதை அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆமாம் ஆமாம். ஓ suppose yeah okay okay right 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 இல்லை ஓகே இல்லை அது லீகல் தான். ஆனால் yeah three seventy seven rule படி.